நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. ஓர்ந்து கண் நோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. யாரிடத்தும் குற்றம் இன்னது என்று ஆராய்ந்து கண்ணோட்டம் செய்யாமல் நடுவு நிலைமையுடன் ஆராய்ந்து செய்வதே நீதியாகும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். காஞ்சி மகா பெரியவா அருளிய தெய்வத்தின் குரல். அத்வைதமும் அணு விஞ்ஞானமும். மனித வாழ்வு உள்ள வரையில் ஆசை உண்டு, துன்பம் உண்டு, பயம் உண்டு, துவேஷம் உண்டு. இவற்றிலிருந்து விடுபடுவதே மோட்சம். இந்த ஆசை, கோபம், துன்பம், இன்பம் இது எல்லாத்திலிருந்தும் எப்ப நாம விடுபடுறோமோ அன்னைக்கு தான் நம்ம மோட்சத்தை அடைந்தோம்னு அர்த்தம். அத்வைத அனுபவத்தால் தான் பாசமும் துன்பமும் பயமும் துவேஷமும் நிவர்த்தியாகி மோட்ச ஆனந்தத்தை இங்கேயே அனுபவிக்க முடியும். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், மோட்சங்கிறது மேலுலகத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். மோட்சங்கிறது இங்கே தான் இருக்கு. இன்பம், துன்பம், ஆசை, கோபம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு எப்பொழுதும் மன சாந்தி நிலையிலே இருக்கிறது தான் மோட்சம். நமக்கு அந்நியமாக இன்னொரு வஸ்து உள்ள போதுதான் அதனால் துன்பம், அதனிடம் ஆசை அல்லது பயம், அதன் மீது துவேஷம் உண்டாக முடியும். இன்னொன்றே இல்லை, காண்பன எல்லாம் ஒரே பரமாத்மா என்ற அத்வைத ஞானம் அனுபவமாக வந்துவிட்டால் அப்புறம் ஆசையும் பயமும் கோபமும் துயரமும் ஏற்பட வழி ஏது? தேளும் பாம்பும் இப்பொழுது நமக்கு துன்பம் தருகின்றன. நாமே தேளாகவும் பாம்பாகவும் இருந்தால் இந்த துன்பம் இராது அல்லவா? எல்லாம் நாமே என்ற உணர்வு வந்துவிட்டால் எப்போதும் சுப எப்பொழுதும் நமக்கு ஆனந்தம்தான் நமது சுபாவமாக மாறிவிடும். உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனின் சுபாவம் என்பது ஆனந்த நிலைதான். அந்த ஆனந்த நிலையை நாம் மறந்துவிட்டு துன்பத்திலும் துயரத்திலும் பேராசையிலும் நம்மை நாமே வருத்திக் கொள்கிறோம். அப்படி எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கிற நிலைதான் மோட்ச நிலை. அந்த நிலையை நாம் எட்டுவதற்கு நாம் எப்பொழுதும் பக்தி செலுத்த வேண்டும், இறைவனை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.